அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள். 2024ஆம் ஆண்டு 18வது மக்களவை தேர்தலானது தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெற்றது. தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவியது. திமுக தலைமையிலான கூட்டணியில் திமுக, Congress கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, மதிமுக, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மைய கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சிகள் இடம்பெற்று இருந்தன. இதில் கமலஹாசனின் மக்கள் நீதி மைய கட்சிக்கு ராஜ்யசபா இடம் ஒதுக்கப்படும் என முன்னரே தெரிவிக்கப்பட்டு விட்டது. இதேபோன்று மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சிகளுக்கு சட்டமன்ற தேர்தலில் அதிக இடங்கள் தருவதாக வாக்குறுதி அளிக்கப்பட்டு நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு இடங்கள் ஒதுக்கப்படவில்லை. திமுக 21 இடங்களில் இந்த முறை போட்டியிட்டது. மீதம் உள்ள 19 இடங்களை கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு கொடுத்து விட்டன. இதேபோன்று கூட்டணி கட்சியான கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி நாமக்கல் தொகுதியில் போட்டியிடுகிறது. அக்கட்சியின் வேட்பாளர் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறார். மொத்தமாக தமிழகத்தில் உதயசூரியன் சின்னம் 22 இடங்களில் போட்டியிடுகின்றன. இதில் திமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் எவை? வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் கலாநிதி வீராசாமி அவர்களும், அதிமுகவின் சார்பில் ராயபுரம் மனோ, பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பால் கனகராஜ், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அமுதினி போன்றோர்கள் போட்டியிடுகிறார்கள். கலாநிதி வீராசாமி ஆற்காடு வீராசாமியின் மகன் ஆவார். இவர் தற்பொழுதைய சிட்டிங் எம்பியாகவும் இருந்து வருகிறார். இவரே இத்தொகுதியில் மீண்டும் வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. ராயபுரம் மனோ இரண்டாவது இடத்தையும் பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது இடத்தையும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி. இங்கு திமுகவின் சார்பில் தயாநிதி மாறன் அவர்களும், தேமுதிகவின் சார்பில் பார்த்தசாரதி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வினோஜ் செல்வம் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கார்த்திகேயன் அவர்களும் போட்டியிட்டார்கள். சிட்டிங் எம்பியான தயாநிதி மாறனே மீண்டும் இங்கு வெற்றி பெறுவார்.
இரண்டாவது இடத்திற்கு தேமுதிகவின் பார்த்தசாரதிக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் வினோஜ் செல்வத்திற்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது. திருபெரம்பதூர் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் அக்கட்சியின் பொருளாளரான டிஆர் பாலு அவர்களும், அதிமுகவின் சார்பில் பிரேம்குமார் அவர்களும், தமிழ் மாநில Congress கட்சியின் சார்பில் வேணுகோபால் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சந்தோஷ்குமார் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். டிஆர் பாலு அவர்களே மீண்டும் இங்கு வெற்றி பெறுவார். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் ஜெகத் ரட்சகன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் விஜயன் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வழக்கறிஞர் கே பாலு அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அப்சியா நஸ்ரீன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். அரக்கோணம் தொகுதியில் ஜெகத் ரட்சகன் அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. ஆரணி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் தரணிவேந்தன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் கஜேந்திரன் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கணேஷ்குமார் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் பாக்கியலட்சுமி அவர்களும் போட்டியிட்டார்கள். திமுக வேட்பாளரான தரணிவேந்தனே இங்கு வெற்றி பெறுவார். அதிமுக மற்றும் பாமக இடையே இரண்டாவது இடத்திற்கு கடுமையான மோதல் நிலவுகிறது. திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் CN Annadurai அவர்களும், அதிமுகவின் சார்பில் கலியபெருமாள் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அஸ்வத்தாமன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரமேஷ் பாபு அவர்களும் போட்டியிட்டார்கள். திமுக வேட்பாளரான அண்ணாதுரை அவர்களே இங்கு வெற்றி பெறுவார். அதிமுக இரண்டாவது இடத்தை பெறும். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் ஆ. மணி அவர்களும், அதிமுகவின் சார்பில் அசோகன் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சௌமியா அன்புமணி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அபிநயா அவர்களும் போட்டியிட்டார்கள். தருமபுரி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியே வெற்றி பெறும் என்று பல ஊடகங்கள் தொடர்ந்து கூறி வந்தாலும் கூட திமுகவின் வேட்பாளரான ஆ. மணி அவர்களே இங்கு வெற்றி பெறுவார். இரண்டாவது இடத்தை பாட்டாளி மக்கள் கட்சி பெறும் என்று கூறப்படுகிறது. வேலூர் நாடாளுமன்ற தொகுதி. வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் கதிர் ஆனந்த் அவர்களும், அதிமுகவின் சார்பில் பசுபதியும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் புதிய நீதி கட்சியின் தலைவரான AC Shanmugam அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மகேஷ்குமார் அவர்களும் போட்டியிட்டுள்ளார்கள். இதில் பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது. குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் அவர்களே வெற்றி பெறுவார்கள். சேலம் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் செல்வ கணபதி அவர்களும், அதிமுகவின் சார்பில் விக்னேஷ் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அண்ணாதுரை அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மனோஜ்குமார் அவர்களும் போட்டியிட்டார்கள். திமுக வேட்பாளர் செல்வ கணபதி அவர்களே இங்கு வெற்றி பெறுவார். இரண்டாவது இடத்தை அதிமுக பெறும். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் கணபதி ராஜ்குமார் அவர்களும், அதிமுகவின் சார்பில் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அக்கட்சியின் தமிழ்நாடு தலைவர் கே அண்ணாமலை அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கலாமணி ஜெகநாதன் அவர்களும் போட்டியிட்டார்கள். திமுகவே இங்கு வெற்றி பெறும். இரண்டாவது இடத்திற்கு அண்ணாமலைக்கும் சிங்கை ராமச்சந்திரனுக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது. நீலகிரி தனி தொகுதி திமுகவின் சார்பில் அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளரான ஆ. ராசா அவர்களும், அதிமுகவின் சார்பில் லோகேஷ் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எல். முருகன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெயக்குமார் அவர்களும் போட்டியிட்டார்கள். திமுக வேட்பாளர் ஆ. ராசா அவர்களே இங்கு வெற்றி பெறுவார்கள். பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில்
ஈஸ்வரசாமி அவர்களும்,
அதிமுகவின் சார்பில் அப்புசாமி கார்த்திகேயன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வசந்தராஜ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சுரேஷ்குமார் அவர்களும் போட்டியிட்டார்கள்.
திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி அவர்களே இங்கு வெற்றி பெறுவார்கள்.
தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் முரசொலி அவர்களும், தேமுதிகவின் சார்பில் சிவனேசன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் முருகானந்தம் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஹுமாயூன் கபீர் அவர்களும் போட்டியிட்டார்கள். திமுக வேட்பாளர் முரசொலி அவர்களே இங்கு வெற்றி பெறுவார்கள். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் கனிமொழி அவர்களும், தமிழ் மாநில Congress கட்சியின் சார்பில் விஜயசீலன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் சிவசாமி வேலுமணி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரொவினா ரூத் ஜென் அவர்களும் போட்டியிட்டார்கள். கனிமொழி அவர்களே அதிகபட்ச வாக்கு வித்தியாசத்தில் இங்கு வெற்றி பெறுவார். தென்காசி தனி தொகுதி திமுகவின் சார்பில் ராணி அவர்களும், அதிமுகவின் சார்பில் புதிய தமிழக கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சியின் தலைவர் ஜான் பாண்டியன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இசை மதிவாணன் அவர்களும் போட்டியிட்டார்கள். திமுகவின் ராணி அவர்களே இங்கு வெற்றி பெறுவார்கள். இது தவிர திமுக போட்டியிட்ட தென் சென்னை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், தேனி, காஞ்சிபுரம், ஈரோடு, நாமக்கல் போன்ற தொகுதிகளில் கடுமையான போட்டி நிலவுகிறது. இங்கு திமுக வெற்றி பெறுவது கடினம் என்று கூறப்படுகிறது. நன்றி.